வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டு இல்லாத மக்களுக்கு வங்கி கணக்கில் 6000 நிவாரணம் எப்போது வழங்கப்படும்? அதுக்காக தமிழக அரசு ஒரு திட்டம் தீட்டிக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மட்டும் மறந்துடாதீங்க. பொங்கல் பரிசு வழங்கும் பணிகள் ஒருபுறம் நிறைவடைந்த நிலையில் 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வங்கிக் கணக்கில் எப்போது வரவு வைக்கப்படும் என்ற கேள்விகள் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மிக்ஜாம் புயலின் காரணமாக கடந்த ஒரு மாதத்துக்கு மேல் காத்திருப்பது பெரிதும் ஏமாற்றம் அளித்து வருகிறது. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட ரேஷன் கார்டு இல்லாத மக்களுக்கு 6000 ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக நியாய விலைக்கடைகளில் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட அறிவுறுத்தப்பட்டிருந்தன. அதனுடன் ஆதார் எண், வங்கி கணக்கு எண் புத்தகம், கேஸ் பில் ஆகியவற்றின் நகல்களையும் இணைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு விண்ணப்பித்திருந்தால் சம்பந்தப்பட்ட நபர்களின் வங்கி கணக்கில் நிவாரணத் தொகை வரவு வைக்கப்படும் என்றும் தமிழக அரசு அறிவித்திருந்தது. சென்னை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படும் என்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட வட்டங்களில் மட்டும் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தமிழக அரசு அறிவித்திருந்தது. அது மட்டுமின்றி மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளிட்டோருக்கும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தால் நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இவர்களில் ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் உரிய விண்ணப்பங்கள் மூலம் விண்ணப்பித்து ஒரு மாதத்துக்கு மேல் ஆகிவிட்டது, இதுவரை பணம் வந்து சேரவில்லை என்ற கோரிக்கைகள் வலுத்த வண்ணம் வட தமிழகத்தைச் சேர்ந்த 4 மாவட்டங்களில் இருந்து 5.5 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்திருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. விண்ணப்ப செய்தவரின் வீடுகளுக்கு அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்து புகைப்படங்கள் எடுத்துச் செல்வர். அதன் அடிப்படையில் நிவாரணத் தொகையாக 6000 வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். இதனால் சில பகுதிகளில் மட்டுமே நேரில் வந்து அதிகாரிகள் புகைப்படம் எடுத்து சென்றுள்ளனர். பல இடங்களுக்கு வரவில்லை. இந்த சூழலில் மாநகராட்சி அலுவலகத்துக்கு நேரில் வரும்போது வீட்டை புகைப்படம் எடுத்து வாருங்கள், அதை வாங்கி கொண்டு அடுத்த ஒரு வாரத்தில் பணம் வந்துவிடும் என்றும் கூறியிருந்தனர். இதையொட்டி பலருக்கு தொலைபேசியில் அழைப்பு விவரத்தை பகிர்ந்துள்ளனர். அதிகாரிகள் சொன்ன தகவலின்படி பார்த்தால் இன்னும் ஒரு வாரத்தில் பணம் வந்து சேர வேண்டும். இதற்காக சிலர் காத்திருக்க இன்னும் தொலைபேசி அழைப்பு வரவில்லையே, தங்களுக்கு பணம் வருமா வராதா என்ற சந்தேகத்துடன் காத்திருக்கின்றனர். இது தொடர்பாக சென்னை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையில் நிவாரண உதவி கோரி விண்ணப்பம் செய்தவர்களில் 10% குடும்பத்துக்கு 6000 ரூபாய் வழங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நியாய விலைக்கடைகளில் விண்ணப்பித்த நபர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கப்பட்டு வங்கி கணக்கில் நிவாரணத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு உறுதியளித்துள்ளது. 10% மக்களுக்கு தான் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தமிழக அரசு உயர்நீதிமன்றத்துக்கு மனுவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.